வணக்கம் நண்பர்களே. 2025 கும்பராசிக்கு எப்படி இருக்கும், இந்த கும்பராசியினுடைய பலாபலங்கள் எப்படி இருக்கும், இதை நம்ம ரொம்ப உறுதியாக பார்க்கணும். கும்பம் காலபுருஷனுக்கு 11ஆம் இடம். கும்பராசியிலே ஜென்மச்சனியாக இருந்த சனி அதுக்கடுத்து இதுக்கு போயிடுறாரு. எதுக்கு போயிடுறாரு? மீனத்துக்கு போயிடுறாரு. குரு கும்பத்துக்கு 5ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. இதுவே ஒரு பெரிய சிறப்பு. ராகு தான் இங்க கும்பத்துக்கு வரும், பயப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு இந்த காலம் பொன்னான காலம் தான். தன விஷயத்தை தாமதப்படுத்துமானா தனாதிபதி 5ஆம் இடத்துல பலமா இருக்காரு. அப்ப பண விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். நீங்க எப்பவுமே நெகட்டிவான இடங்களுக்கு போறதை விட பாசிட்டிவான இடங்களுக்கு போங்க, சிறப்பா இருக்கும். ஏன்னா அது கும்பம் இழுத்துக்கொள்ளும். அதிகமா தெய்வ வழிபாடுகள், இறை வழிபாடுகள், கோமங்கள், பூஜைகள் அந்த மாதிரி இடங்களை நீங்க பங்கு பெற்றீங்கன்னா பல மடங்கு உங்களுக்கு வைப்ரேஷன் பவர்ஃபுல்லா இருக்கும்.